Hi guys, welcome to Muppadai Training Academy. So coffee with Harishல இன்னைக்கு நம்ம காலையில பார்க்கறதுக்கு வந்திருக்கீங்க. So very good morning to all. So எல்லாருமே அவங்களுடைய காஃபி கப் எடுத்துட்டு கரெக்டாக உட்காந்துட்டு இருப்பீங்க. ஸோ காஃபியை குடிச்சிக்கிட்டே கொஞ்சமா படிங்க, கொஞ்சமா காஃபி அப்படின்னு சொல்லிட்டு இருந்துட்டு இருங்க. ஸோ கரெக்டாக இந்த காஃபி முடிச்சு முடிக்கிறது போல நிறைய விஷயத்தை கற்றுட்டு போயிடலாம். ஓகேவா? ஸோ அது மட்டும் இல்லாமல் மறக்காம என்னென்னலாம் படிச்சீங்களோ எண்ட் ஆஃப் the செஷனில் நான் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு மறக்காம உங்களுடைய ஆன்சரை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஸோ இன்னைக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம காஃபி ஆடுறதுக்குள்ள வீடியோக்குள்ள போயிடலாமா? ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு ஃபர்ஸ்ட் விஷயமே இந்த மித வெப்பமண்டல புல்வெளி அப்படின்னு சொல்லிட்டு நாம பார்த்த டிராபிக்கல் கிராஸ்லேண்ட்ஸ். ஓகேவா? ஸோ இன் இங்கிலீஷ். ஓகேவா? இது எந்தெந்த இடத்துல இருக்கு அப்படின்றத தான் நம்ம வந்து இப்போ மனப்பாடம் பண்ண போறோம். மனப்பாடம்ன்ற மீன்ஸ் ஈஸியா ஞாபகம் வச்சுக்கணும். நாளைக்கு இது ஒரு விஷயம் கேட்கும்போது டக்குன்னு அது எங்க இருக்குன்றது உங்களுக்கு என்ன பண்ணணும், சொல்ல தெரியணும். இதுல ஃபர்ஸ்ட் எதெல்லாம் சொன்னா ஈஸியா உங்களுக்கு ஞாபகத்துல பதிஞ்சிரும்னா மஞ்சூரியன். ஓகேவா? மஞ்சூரியன், மஞ்சூரியனாலே கோபி மஞ்சூரியன். இந்த கோபி மஞ்சூரியன் இது எல்லாமே வந்து came from the origin of the dish. இந்த டிஷ்லாம் எங்க இருந்து வந்திருக்குன்றது பாத்தீங்கன்னா சைனால இருந்து. நீ எங்கெல்லாம் சோயா சாஸ் ஊத்துற, எங்கெல்லாம் வந்து இதை ஆட் பண்ற, பெப்பர் அது மாதிரி சின்ன சின்ன விஷயத்துல ஆட் பண்றியோ அதெல்லாம் பேஸ்ட் ஆன் the dishes வந்து சைனா தான். அப்போ மஞ்சூரியன் போது கோபி மஞ்சூரியன் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனுடைய பிறப்பிடம் எது? சைனா. ஓகேவா? அப்போ சீனால தான் வந்து என்ன பண்ணிருக்காங்க, மஞ்சூரியன் மித வெப்ப மண்டலி புல்வெளி இருக்கு. ஸோ மஞ்சளாறு எங்க இருக்குனாலும் சைனால தான் இருக்கு. நீ அப்படியும் ஞாபகம் வச்சுக்கலாம். மஞ்சூரியன்றது சைனா. ஸோ மஞ்சளாறு சைனா, இல்லைன்னா கோபி மஞ்சூரியன் கேம் ஃப்ரம் சைனா. அடுத்தது ஸ்டெப்பி. ஸ்டெப்பி மா ஒரு லிஃப்ட்டுக்கு போகலாம் எடுக்கலாம்னு போற ரஷ்ஷா இருக்கு, உடனே என்ன பண்ணுவேன், ஸ்டெப் எடுப்பேன். ஓகேவா? ஸ்டெப் எடுப்பேன், ஸ்டெப்ல தான் போவேன், ஸ்டெப்ஸ்ல தான் போவே தவிர லிஃப்ட்ல போக மாட்டேன். அப்ப ஸ்டெப்ஸ்ல நீ போகணும்னா யுரேஷியா, ரஷ் ரஷ் யுரேஷ். ஓகேவா? யுரேஷியா. அப்ப ரஷ்ஷா இருந்துச்சுன்னா நீ எதுல போயிடுவ, ஸ்டெப்ல போயிடுவ. ஓகேவா? அப்ப யுரேஷியா ரஷ்ஷா இருந்துச்சுன்னா ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணிக்குவோம். ஸ்டெப்பின்ற மித வெப்பமண்டல புல்வெளி எங்க இருக்கு? யுரேஷியால இருக்கு. அடுத்தது பாம்பாஸ். பாம்பாலாம் பா பாம்பை பார்த்தோன்னே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா என்ன பண்ணிடுவேன், ஓடிடுவேன். அப்ப அர்ஜென்டினா. பாம்பை பார்த்தோன்னே என்ன பண்ணுவேன், அர்ஜென்ட்டா ஓடிடுவேன். ஸோ அர்ஜென்டினா. இன்னொன்னும் இருக்கு, பாம்பை பார்த்தா சில பேர் உருகி உருகி வேண்டி வேண்டிப்பாங்க. அப்போ உருகுவே, பாம்பு கிட்ட உருகி உருகி என்னை காப்பாத்துப்பா, என்னை இது பண்ணுப்பான்னு வேங்குவாங்க. அப்போ உருகுவே, அர்ஜென்டினா மற்றும் உருகுவே எதுன்னு பாத்தீங்கன்னா பாம்பாஸ். அப்ப பாம்பை பார்த்தா அர்ஜென்டா ஓடுவேன், அர்ஜென்டினா அண்ட் உருகுவே. அடுத்தது டவுன்ஸ். டவுன்ஸ் ஏழு கண்டங்கள் இருக்கா, மொத்தமா ஏழு கண்டங்கள் இருக்கா. அதனுடைய நிலப்பரப்புல டவுன்ல இருக்கிறது யாரு? டவுன்னா லாஸ்டா இருக்கிறது யாரு கண்டத்துல? ஆஸ்திரேலியா. அப்போ டவுன்ஸ். ஓகேவா? அப்புறமா ஆஸ்தி ஒழுங்கா இல்லைனாலும் நீ டவுன்ல போயிடுவ. ஆஸ்தி, ஆஸ்தினா சொத்து, சொத்து ஒழுங்கா இல்லைனாலும் டவுன்ல போயிடுவேன். அப்ப டவுன்ஸ்னாலே ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியா தான் இருக்கிற ஏழு கண்டத்திலே லாஸ்டா இருக்கு. கேண்டர் பர்க், பர்க்குமா பர்க்கு. அந்த பர்க்கை நான் கேன் கேனா உனக்கு எடுத்துட்டு வந்து தரேன்னா இது நியூ ஐடியாவா இருக்கே, நிறைய தாங்க. பர்க்கு நான் கவர்ல பாத்திருக்கேன், நீங்க என்ன கேன்லயே தரீங்க, நியூ ஐடியாவே இருக்கே. அப்ப என்னன்னா நியூசிலாந்து. ஓகேவா? என்னது? நியூசிலாந்து.
எது? கேண்டர்பர்க். ஓகேவா? அடுத்தது வெல்ட் ஒன்று விட்டுருக்கேன், பிரெய்னி ஒன்று விட்டுருக்கேன். வெல்ட் வந்து ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். வெல்ட் அப்படின்னாலே இப்போ வெல்டிங் வைக்கிறது கேள்விப்பட்டிருப்பீங்க. வெல்டிங் எதுக்கு வைப்பாங்க? ஒரு பாத்திரம் சின்னதா உடஞ்சிருக்கும், இல்லைன்னா வந்து நிமித்திட்டு இருக்கும், அதெல்லாம் வெல்டிங் வச்சு சரி பண்ணுவாங்க. அப்ப ஆப்புன்னு ஒண்ணு வச்சா ஆப்புன்னு ஒண்ணு வச்சா பாத்திரம் என்ன ஆயிடும்? வளைஞ்சிடும். ஆப்பு வைக்கும் போது பாத்திரம் வளைஞ்சிடும், அதை வெல்ட் வச்சு சரி பண்ணுவாங்க. அப்ப ஆப்பிரிக்கா, என்ன ஆப்பிரிக்கானா தென் ஆப்பிரிக்கா. என்ன ஆப்பிரிக்கா? தென் ஆப்பிரிக்கா. ஆப்பு அப்படின்னு ஒண்ணு வச்சாங்கன்னா அதை வெல்ட் வச்சு சரி பண்ணுவீங்க. ஸோ ஆப்பி வெல்ட். ஓகேவா? இல்லைன்னா வெட்டிங் ஆனா ஹாப்பியா இருப்பீங்க. வெட்டிங் வெட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வெட்டிங்னாலே என்னது? ஹாப்பி. கல்யாணம்னாலே பல பேருக்கு சந்தோஷம் இல்ல. அடுத்தது பிரை ஃப்ரைரி பிரைரி. ஓகேவா? ஃப்ரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃப்ரை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எதுல ஃப்ரை பண்ணுவீங்க? வடச்சட்டியில தாங்க ஃப்ரை பண்ணுவோம். அப்ப வடச்சட்டி வட அமெரிக்கா, வட அமெரிக்கா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேவா? வடச்சட்டியில தானே எதா இருந்தாலும் ஃப்ரை பண்ணுவீங்க. வடையாகட்டும் இல்ல மீன் ஆகட்டும் எதா இருந்தாலும் வடச்சட்டியில ஃப்ரை ஃப்ரை பண்ணுவீங்க. அப்ப ஃப்ரை வடை வட அமெரிக்கா. ஸோ இப்போ இந்த இது எல்லாமே ஞாபகம் வருதா? அந்த மிதவெப்ப மண்டல புல்வெளின்னு சொல்லக்கூடிய டிராபிக்கல் கிராஸ்லேண்ட்ஸ் வந்து எல்லாமே ஞாபகம் வருதா? என்னென்ன? ஃப்ரை, எதுல ஃப்ரை பண்ணுவேன்? வடச்சட்டி. ஸோ வட அமெரிக்கா. ஸ்டெப்பு, ஸ்டெப்பு ஏறணும்னாலே யுரேஷியா, ரஷ்யா இருந்தா நான் ஸ்டெப்ஸ் எடுத்துப்பேன். ஓகேவா? வெல்ட், வெல்டிங் எதுக்கு வைப்பேன்? ஆப்பு வச்சா வெல்டிங் வைப்பேன். தென் ஆப்பிரிக்கா. மஞ்சூரியன், மஞ்சூரியனாலே gobi Manchurian came from China. ஓகேவா? டவுன், டவுன்ல எது இருக்கும்? ஆஸ்திரேலியா, ஆஸ்திரேலியான்னு சொல்லிடுவீங்க. அடுத்து வேற என்னென்னலாம் பார்த்தோம்? நடுவுல பாம்பா, பாம்பு வந்துச்சுனாலே அர்ஜென்ட் அர்ஜென்ட்டா ஓடுவேன். ஸோ அர்ஜென்டினா, உருகுவே. அடுத்தது கேண்டர்பர், கேன்ல பர்க்கு கொடுத்தா நியூ ஐடியாவா இருக்கேன்னு பாராட்டுவேன், நியூசிலாந்து. ஓகேவா? இனிமே இந்த டிராபிக்கல் கிராஸ்லேண்ட்ஸ் எங்கெங்க இருக்கும், எந்த அந்த இதுன்னு தெரிஞ்சிருச்சா? அடுத்தது important days list out in your eleventh புக்ல இருக்கிறது. ஸோ உலக வன தினம். வனன்றது வந்து நம்ம பார்த்த காடுகள் தினம் தான். உலக காடுகள் தினம் தான் எல்லாருக்குமே தெரியும்ல. மார்ச் மாதம் வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி தான் உலக காடுகள் தினம். ஓகேவா? ஸோ தண்ணீர் தினம் வந்து இருபத்தி ரெண்டு. ஸோ காடு, சிட்டுக்குருவி, தண்ணி அப்படின்னு எல்லாமே லைனா வரும். ஸோ காடுகள் தினம் வந்து இருபத்தி ஒன்னு. அடுத்தது புவி தினம். புவி தினம் எப்ப அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாசம் வரக்கூடிய இருபத்தி ரெண்டு. ஏப்ரல் மாசம் வரக்கூடிய இருபத்தி ரெண்டு. ஸோ இதுக்கு அடுத்த நாளான ஏப்ரல் இருபத்தி மூணு. ஓகேவா? இதுக்கு அடுத்த நாளான ஏப்ரல் இருபத்தி மூணு உலக புத்தக தினம். புத்தகம், புத்தகம் வாசிக்கணும்ல. ஸோ புவிக்கு வந்திருக்கீங்க, எதுக்கு? படிக்கணும். ஸோ புவி தினத்துக்கு அடுத்த நாள் வந்து புத்தக தினம். அப்ப ஏப்ரல் இருபத்தி ரெண்டு வந்து புவி தினம், ஏப்ரல் இருபத்தி மூணு வந்து புத்தக தினம். அடுத்து உயிரி பன்ம தினம். இது வந்து எர்த் டேன்னு சொல்லுவாங்கம்மா இங்கிலீஷ்ல எர்த் டே. இது book day, world book day. ஓகேவா? இங்கிலீஷ்ல அப்புறமா சொல்லணும். காடுகள் தினம் வந்து world forest day, forest ஓகேவா? ஸோ அது மார்ச் இருபத்தி ஒன்று. உலக உயிரி பன்ம தினம், biological biology diversity day, biological diversity அப்படின்னு ஒரு டே இருக்கு இங்கிலீஷ்ல. ஸோ அந்த பயாலஜிக்கல் டைவர்சிட்டி டே எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாசம் இருபத்தி ரெண்டு. என்னது? மே மாசம் இருபத்தி ரெண்டு. இதுதான் பயாலஜிக்கல் டைவர்சிட்டி டே. அப்போ ஃபர்ஸ்ட் மூணு டே ஞாபகம் வச்சுக்கோங்க. காடுகள் தினம் ஆஸ் யூஷுவல் ஈஸி, மார்ச் இருபத்தி ஒன்னு. ஸோ புவி தினம் வந்து ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. அதுக்கு மறுநாள் ஆனது வந்து புத்தக தினம், book day. So international biological diversity day, உலக உயிரி பன்ம தினம் வந்து பார்த்தீங்கன்னா மே இருபத்தி ரெண்டு. ஸோ உலக சுற்றுச்சூழல் தினம், வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே. என்னது? என்வாயன்மெண்ட். ஸோ என்வாயன்மெண்ட் டே எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் தேதி. என்ன அஞ்சு? ஜூன் அஞ்சு. என்ன அஞ்சு? ஜூன் அஞ்சு. ஜூன் அஞ்சாம் தேதி வந்து உலக சுற்றுச்சூழல் தினம், வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே. ஸோ இந்த அஞ்சு ஞாபகம் வரும்போதே உனக்கு இன்னொரு அஞ்சு ஞாபகம் வரணும். அது என்னன்னா டிசம்பர் அஞ்சு. இது என்னன்னு பாத்தீங்கன்னா மண் தினம். என்ன தினம்? மண் தினம், சாயில் டே. ஓகேவா? எக்ஸ்ட்ரா ரெண்டு டே சொல்லியிருக்கேன். ஒன்னு புத்தகம் புக் டே, இன்னொன்னு சாயில் டே, டிசம்பர் அஞ்சு. ஓகேவா? அடுத்தது வன மகோத்சவ தினம், வன மகோத்சவ் டே அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஜூலை மாதம் ஏழாம் தேதி தல தோனி அவர்களுடைய பிறந்த நாள், ஜூலை ஏழு. ஓகேவா? வன மகோத்சவ தினம் ஜூலை ஏழு. உலக ஓசோன் தினம் ஊருக்கே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். என்னது? செப்டம்பர் பதினாறு. செப்டம்பர் பதினாறு வந்து உலக ஓசோன் தினம். ஸோ அப்போ இம்பார்ட்டன்ட் டேஸ் இது ஓரளவுக்கு ஒரு சில விஷயங்கள் இம்பார்ட்டண்டா புக்ல வந்து ஒரு இடத்துல டேபிளேஷன்ல கொடுத்தது சொன்னேன். அப்போ காடுகள் தினம் வந்து என்னது? மார்ச் இருபத்தி ஒன்னு. புக் டே என்னைக்கு? புக் டே ஏப்ரல் இருபத்தி மூணு. அப்ப அதுக்கு முன்னாடி நாள் வந்து எர்த் டே, புவி தினம், ஏப்ரல் இருபத்தி ரெண்டு. அப்ப அஞ்சுல ஏதோ ரெண்டு டே பார்த்தோமே, ஒன்னு சாயில் டே டிசம்பர் அஞ்சு, இன்னொன்னு ஜூன் அஞ்சு உலக சுற்றுச்சூழல் தினம், வேர்ல்டு என்வாயன்மெண்ட் டே. அப்ப பயாலஜிக்கல் டைவர்சிட்டி டே மே இருபத்தி ரெண்டு. அப்ப ஓசோனுக்கு என்ன சொன்னோம்? ஓசோனுக்கு வந்து நம்ம பார்த்தது செப்டம்பர் பதினாறு. அதே ஜூலை ஏழு எது சொன்னோம்? வன மகோத்சவ தினம். ஓகேவா? ஸோ அடுத்தது போயிடலாமா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ஓசோன் பத்தி இப்பதான் செப்டம்பர் பதினாறுன்னு பார்த்துட்டு வந்திருக்கோம். அப்போ ஓசோனை அளவிடக்கூடிய ஒரு உதவும் ஒரு அலகு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டாப்சன். என்னது? டாப்சன், டியூன்னு சொல்லுவாங்க, டிபின்னு நினைக்கிறேன் I think. Dobson. ஓகேவா? டாப்சன் அப்படின்ற அலகு தான் ஓசோனை அளவிடக்கூடிய ஒரு உதவக்கூடிய ஒரு அலகு. ஓகேவா? டாப்சன். அதே இந்த இடத்துல ரெண்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். சாதி மாற்று பயிர் பெருக்கத்தின் முன்னோடி என கருதப்படுபவர் யார்? சடுதி. சாதி இல்லப்பா, சடுதி. சடுதி. ஓகேவா? சடுதி மாற்ற பயிர் பெருக்கத்தின் முன்னோடி என கருதப்படுபவர் யார்? இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யார்? இந்திய பசுமை புரட்சியின் தந்தை யாருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். யார் அவரு? எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். ஓகேவா? எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள். சோ இவர் வந்து மறைஞ்சிட்டாரு. இவருக்கு வந்து தமிழ சாரி இந்திய அரசாங்கத்தால் வந்து பாரத் ரத்னா அவார்டுமே வந்து வழங்கப்பட்டது. பசுமை புரட்சியின் தந்தை அவர் தான். ஸோ இந்திய பசுமை புரட்சியின் தந்தை, வேளாண் புரட்சியின் தந்தை எல்லாமே கொடுப்பாங்க. ஆமா, அந்த பசுமை புரட்சி வேளாண் புரட்சி எதுக்கு எடுத்துட்டு இருந்தாங்க? விவசாயத்துல உரங்கள் மூலமாகவோ சில விஷயங்கள் மூலமாகவோ நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தி பயிர் பெருக்கத்தை வந்து பெருக்கிறதுக்கு.
பயிர் பெருக்கத்தை வந்து பெருக்கிறதுக்கு தான் வேளாண் புரட்சி பசுமை புரட்சி எல்லாம் உண்டு பண்ணாங்க. அப்படி பயிர் பெருக்கத்தை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு பாடுபட்டவரும் யார் தான்? அந்த முன்னோடியும் எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் தான். ஓகேவா? அப்போ சடுதி மாற்ற பயிர் பெருக்கத்தின் முன்னோடி, சடுதி மாற்ற பயிர் பெருக வேண்டும், பயிர் பெருக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேளாண் புரட்சி பசுமை புரட்சியின் மூலமாக அதற்கு ஒரு முன்னோடியா இருந்தவரும் யார் தான்? எம் எஸ் சுவாமிநாதன் ஐயா அவர்கள் தான். சோ அப்ப ரெண்டு கொஸ்டினுக்குமே ஆன்சர் எது? எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் தான். அப்ப சடுதி மாற்ற பயிர் பெருக்கத்தின் முன்னோடின்னு கேட்டாலும் அவர் தான், இந்திய பசுமை புரட்சியின் தந்தைன்னு கேட்டாலும் அவர் தான். ஓகேவா? சோ இன்னும் ரெண்டு தான், சீக்கிரம் முடிச்சிடலாம். அடுத்தது வேதியியல் தூதுவர்கள் என்று அழைக்கப்படுவது யார்? Who is called as chemical messengers? யாரு? Chemical messengers. ஏன்னா தூதுவர்கள்னாலே மெசேஞ்சர்ஸ். யாரை வந்து கெமிக்கல் மெசேஞ்சர்ஸ், வேதியியல் தூதுவர்கள் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா ஹார்மோன்களை தான் சொல்றாங்க. என்னது? ஹார்மோன்கள். ஸோ இந்த ஹார்மோன்களை பத்திலாம் வர வைக்கிற வீடியோல நிறைய இன்னும் தெரிஞ்சுப்போம். ஆனா இதுல ஹார்மோன்னா என்ன அப்படின்றத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. Hormones is nothing but and chemical messengers. அவர்களை தான் வேதியியல் தூதுவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு கத்துக் கொடுக்குறாங்க. அடுத்தது நாளமில்லா சுரப்பிகளின் அரசன் எனப்படுவது யாருன்னு கேக்குறாங்க. நாளமில்லா சுரப்பினாலே என்னது? எண்டோகிரைன். நாளமில்லா சுரப்பினாலே யாருது? எண்டோகிரைன் கிளாண்ட் சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. எண்டோகிரைன் கிளாண்ட் சிஸ்டத்தினுடைய கிங் யாருன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எண்டோகிரைன் கிளாண்ட் சிஸ்டத்தினுடைய கிங் எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். யாரு? பிட்யூட்ரி சுரப்பிகள். எங்க? பிட்யூட்ரி சுரப்பி. இவரு தான் வந்து நாளமில்லா சுரப்பியினுடைய அரசன் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு என்ன பண்றாங்க சொல்றாங்க. பிட்யூட்ரி கிளாண்ட் தான். சரி, இந்த பிட்யூட்ரி கிளாண்ட் எங்க இருக்கு? மூளையினுடைய அடிப்பகுதியில். That means base of the பிரைன்ல தான் இது இருக்கு. மூளையினுடைய அடிப்பகுதியில, பேஸ் ஆஃப் the brain. ஓகேவா? அப்போ நாளமில்லா சுரப்பிகளுடைய அரசன் எனப்படுவது யாரு? பிட்யூட்ரி சுரப்பி. அது எங்க லொகேட் ஆயிருக்கு மனித உடல் பாகத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா மூளையினுடைய அடிப்பகுதியில லொகேட் ஆயிருக்கு. இதே மாதிரி இரவில் சுரக்கக்கூடிய ஹார்மோன்களுடைய பெயர் என்ன? Which hormone that can be secreted at the night? Night வந்து எது செக்ரிகேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா மெலட்டோனின். என்னது? மெலட்டோனின் அப்படின்ற ஹார்மோன் தான். ஸோ இந்த ஹார்மோன் தான் வந்து பாத்தீங்கன்னா மனிதர்களுக்குள்ள நைட்ல வந்து செக்ரிகேட் ஆகக்கூடிய ஒரு ஹார்மோனா இருக்கு. ஓகேவா? அப்ப மூணு விஷயத்தை தெரிஞ்சுட்டு இருக்கீங்க. Who is called as the chemical messengers? வேதியியல் தூதுவர்கள் என்று அழைக்கப்படுவது யாருன்னா நம்மளுடைய ஹார்மோன்ஸ். அதே மாதிரி நைட்ல மட்டுமே செக்ரிகேட் ஆகக்கூடிய ஹார்மோன் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா மெலட்டோனின். அதே மாதிரி நாளமில்லா சுரப்பிகளின் அரசன் யாரா இருப்பாருன்னு பாத்தீங்கன்னா பிட்யூட்ரி சுரப்பி. நெக்ஸ்ட் இங்க சில நூல்கள் கொடுத்து அவர்களுடைய ஆசிரியர்களை கொடுத்திருக்கேன். சோ எந்த நூலை யார் எழுதுனது? அர்த்த சாஸ்திரம். அஸ்திர சாஸ்திராவை யார் எழுதுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா கௌடில்யர். அர்த்த சாஸ்திரத்தை எழுதுனது யாரு? கௌடில்யர். உடனே யாரு சார் அது புதுசா நாங்க வேற யாரோ பார்த்திருக்கோம் அப்படின்னு கேட்காதீங்க. சாணக்கியருடைய வேறு பெயர் தான் அப்படின்னு சொன்னாங்க. இவருக்கு இன்னொரு பேரும் இருக்கு, விஷ்ணுகுப்தர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? சோ விஷ்ணுகுப்தர், சாணக்கியர், கௌடில்யர் எது கேட்டாலும் ஒண்ணுதான் நான் பேரு. மூணு பேர் பேருமே ஒண்ணுதான் சொல்லியிருக்காங்க. சோ அர்த்த சாஸ்திரத்தை எழுதியது மெஜாரிட்டி எது? சாணக்கியர்ன்ற பேர் இடம்பெறும். அப்படி இல்லைன்னா கௌடில்யர் அப்படின்ற பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ அஸ்திர அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை எழுதியவர் அவர் தான். அதே மாதிரி இண்டிகா ரொம்ப முக்கியமான நூலு. சோ இந்த இண்டிகா நூலை எழுதியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மெகஸ்தனிஸ்.
இண்டிகா நூலை எழுதியவர் யாரு? மெகஸ்தனிஸ். ஓகேவா? சரி, அடுத்தது இயற்கை வரலாறு, நேச்சர் ஆஃப் ஹிஸ்டரி. ஓகேவா? நேச்சர் ஆஃப் ஹிஸ்டரி இந்த புக்கை யார் எழுதுனாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிலினி. யாரு? பிலினி. ஸோ பிலினி அப்படின்றவங்க தான் நேச்சர் ஆஃப் ஹிஸ்டரி, இயற்கை வரலாறு என்ற புத்தகத்தை எழுதினவர். புவியியல், ஜாகிரபியா, புவியியல் அப்படின்னு சொல்றாங்க தமிழ்ல, ஆனா இங்கிலீஷ்ல ஜாகிரபியா அப்படின்ற புக்கை எழுதிருந்தாருன்னா யார் வந்து புவியியலின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடியவர்? தாலமி. அவர் தான் எழுதியிருக்கார். அப்ப தாலமி அவர்களால் எழுதப்பட்டதுதான் ஜாகிரபியா, புவியியலின் தந்தை. ஓகேவா? ஸோ இப்போ நாலு நூல்கள் கொடுத்து அந்த நாலு நூல்களை எழுதியவர்கள் யாருடைய பெயர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் கொடுத்துருக்கேன். ஸோ எல்லாத்தையுமே படிச்சுட்டு இன்னைக்கான காஃபியும் ஆறிட்டு இருக்கும். ஸோ நம்ம கேள்வி செஷனுக்கு போயிடலாம். Rapid fire. So உங்களுக்கான கொஸ்டின்ஸ் வந்து அஞ்சே கொஸ்டின் தான். டக்கு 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 எடுத்து கீபோர்டில் எடுத்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து டவுன்ஸ் மித வெப்பமண்டல புல்வெளியானது எங்குள்ளதுன்னு கேட்டிருக்கேன். டவுன்ஸ் எங்க டவுன், யாரு டவுன் அப்படின்னு நான் சொல்லியிருப்பேன். ஸோ அந்த டவுன்ஸ் மித வெப்பமண்டல புல்வெளியானது எந்த இடத்துல இருக்குன்னு கேட்டிருக்கேன், மறக்காம சொல்லிடுங்க. நெக்ஸ்ட் பிட்யூட்டரி சுரப்பி எங்கு அமைந்துள்ளதுன்னு சொல்லிருக்கேன். இதை நான் ஒரு வாய் வழி தகவலா கண்டிப்பா சொன்னேன். ஸோ பிட்யூட்டரி சுரப்பி தான் நாளமில்லா சுரப்பிகளுடைய அரசன்னு நம்ம சொல்லியிருக்கோம். அது எந்த இடத்துல மனித உடல் பாகத்துல வந்து பொருந்தி இருக்கும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அடுத்தது புவி தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு கேட்டிருக்கேன். சில முக்கியமான தினங்களை பார்க்கும்போது அதுல புவி தினமும் சொல்லியிருக்கேன், புத்தக தினமும் சொல்லியிருக்கேன். ஆனா இங்க நான் கேட்டிருக்கிறது புவி தினம். ஸோ மறக்காம அதனுடைய பதில கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லிருங்க. நெக்ஸ்ட் இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர் யார்? சார் இண்டிகாவை ரொம்ப முக்கியம்னு சொன்னீங்கன்னா ஆமா, இண்டிகா மெகஸ்தனிஸ் எழுதினாங்கன்னு இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு இல்ல. ஆனா இயற்கை வரலாறு எழுதுனது யாரு? Nature of history, who wrote the book of nature of history கேட்டிருக்கேன். நெக்ஸ்ட் மஞ்சூரியன் மிதவெப்ப மண்டல புல்வெளியானது எங்குள்ளதுன்னு கேட்டிருக்கேன். மஞ்சூரியன் எதை ஞாபகம் வரும் அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன். ஸோ இது எல்லாமே கரெக்டாக ஞாபகத்துக்கு உங்களுக்கு காஃபி குடிச்சு வேலை முடிக்கிற வேலையில ஞாபகம் வந்துருச்சுன்னா மறக்காம அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க உங்களுடைய ஆன்சர்ஸை. ஸோ இணைந்திருங்கள். இந்த வீடியோ மறக்காம லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிட்டு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம மீட் பண்ணுவோம் தொடர்ந்து. ஓகேங்களா? காஃபிகளோட. ஓகே, ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம். முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.